உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த நல்ல காலம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு மே மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் மே மாதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக இருக்க போகுது. ஏன்னா இரண்டு கிரகங்களின் வருட கிரகங்களான அந்த குரு பகவான், அடுத்து ராகு கேதுன்ற சொல்லக்கூடிய இந்த வருட கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கு. அடுத்து மாத கிரகங்களான புதன், சூரியன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கிறதுனால இந்த மே மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக இருக்க போகுது. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வாக ஜோதிட ரீதியாகவும் பிரபஞ்ச ரீதியாகவும் அக்னி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மே நான்காம் தேதி அந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இது முடிவு பாத்தீங்கன்னா மே இருபத்தி எட்டாம் தேதி முடியுது. இந்த நாட்கள்ல யாருமே இடமாற்றம், அதாவது வீடு ஷிஃப்ட் பண்றது ஷிஃப்ட் பண்ணக்கூடாது. அடுத்து பாத்தீங்கன்னா பால் காய்ச்சறது பால் காய்ச்சக்கூடாது. ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போறீங்க, ஏற்கனவே அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சாச்சு, நாங்க இந்த மே மாசம் லீவு, அதாவது விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால நாங்க இந்த மாதத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரியாக நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதத்துல அந்த ச சடங்குகள், அதாவது சுப நிகழ்ச்சிகள் இந்த மாதத்துல இந்த நாட்கள்ல பண்ணக்கூடாது. மே நான்காம் தேதியிலிருந்து மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அக்னி நட்சத்திர காலகட்டங்களில் எந்த விதமான சுப நிகழ்ச்சிகள், திருமணங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் வாஸ்துகள், அடுத்து ஆஹ் வாஸ்து பூஜைகள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, பால் காய்ச்சறது, வாடகைக்கு வீடுக்கு போகும்போது பால் காய்ச்சறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் எதுவும் செய்யக்கூடாத ஒரு மாதமாக இருக்கும். அதனால இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருந்தாலும் இந்த மாதத்துல நம்ம சற்று ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்கும். ரொம்ப கவனி உன்னிப்பாக, அதாவது ரொம்ப கவனத்தோட இருக்கக்கூடிய ஒரு மாதத்துல இந்த மே மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. இப்ப நம்ம ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். simma rasi அன்பர்களுக்கு மே மாதம் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை ஒரு சின்ன சின்ன தயக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி வர்றதுனால இவர்களுடைய எண்ணங்கள் ரொம்ப குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. எதை செய்யலாம் தெரியல, எந்த இடத்துக்கு போகலாம் தெரியல, எந்த வேலை வாய்ப்பு நமக்கு நல்லது கொடுக்கும், எந்த தொழில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும், இந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகக்கூடியவர்கள் இந்த மே மாதத்துல இந்த simma rasi என்பர்கள். ரொம்ப குழப்பமே வேண்டாம், உங்களுக்கு எல்லாமே நன்மைகள் தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இருக்க போது. ஏன்னா எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு திடமான ஒரு முடிவை எடுக்கக்கூடியவர்கள், தன்னுடைய குடும்பத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் பங்கமும் இல்லாமல் தனக்கு மட்டுமே சில பாதிப்புகளை தாங்கி கொண்டு மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த simma rasi என்பர்கள். அப்படி இருக்கும்போது மற்றவர்களின் நலனை நீங்க அதிகமாக எண்ணத்தில் கொள்ளும் போது இந்த அஷ்டம சனி உங்களை எந்த விதத்திலையும் பிரச்சனைகளை கொடுக்காது. அதனால மற்றவர்களின் வாழ்க்கைக்காக நீங்க வாழும்போது கண்டிப்பாக இந்த simma rasi என்பர்களுக்கு பெருமளவு பாதிப்புகள் இந்த மாதத்துல குறைய ஆரம்பிச்சிடும். நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அஷ்டம சனி அஷ்டம சனின்னு எல்லாருக்குமே ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை இந்த simma rasi என்பர்களுக்கு இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அடுத்து பத்தாம் இடத்திற்கு வரார். ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார். அதனால நிறைய ஒரு விஷயங்கள் நன்மைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மே மாதம் இருக்க போது. அந்த வாய்ப்புகள்னால அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கை தரத்தை அடையக்கூடிய ஒரு நிகழ்வுகளும் இந்த மாதத்துல உங்களுக்கு இந்த simma rasi என்பர்களுக்கு நடக்க போகுது. இந்த simma rasi என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா சட்டுன்னு ஒரு முடிவை எடுக்கக்கூடியவர்கள். அந்த சட்டுன்னு எடுக்கக்கூடிய முடிவுகள்ல சில்ல சிறிய ஒரு ஆஹ் சலசலப்புகள் இருந்தாலும் அந்த முடிவுகள்ல தீர்க்கமாக இருக்கக்கூடியவர்கள். இந்த இடத்துக்கு நான் வேலைக்கு போகணும், இந்த தொழில் தான் செய்யணும் அப்படின்னு சட்டுன்னு முடிவு எடுத்துருவாங்க. அந்த முடிவு எடுத்தாலும் அதுல பிரச்சனைகளை சந்தித்தாலும் அந்த அந்த முடிவுகள் தான் தீர்க்கமா நான் வேலை செய்வேன் அப்படின்னு உறுதியாக அதுல நின்று போராடக்கூடியவர்கள் இந்த simma rasi என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த simma rasi என்பர்களுக்கு குடும்பத்துல இருந்த தொந்தரவுகள் இப்போ குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனக்குழப்பங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி எந்த இடத்துக்கு நம்ம போறதுன்னு தெரியாம ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த simma rasi என்பர்கள். ஏன் அப்படி இருக்கு? உங்களுக்கு கேது பகவான் மே பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய ராசியின் மீது சஞ்சரிக்க போறார். அதனால ரொம்ப கவனமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணத்துக்கு வந்துட்டீங்க இந்த simma rasi என்பர்கள். உங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தமான சில எதிர்பார்ப்புகள் இருக்கும் இந்த simma rasi என்பர்களுக்கு. அந்த எதிர்பார்ப்புகள்ல கொஞ்சம் உங்களுக்கு பின்னடைவுகளும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த simma rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா குழந்தைகள்னால சிறு சிறு பிரச்சனைகளையும் ஏற்கனவே அனுபவித்து வந்தவர்கள், குழந்தைகள்னால நிறைய ஏமாற்றங்களையும் அனுபவித்து வந்தவர்கள் இந்த simma rasi என்பர்கள். அதே சமயத்துல குழந்தைகளுக்கு ஒரு இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள், நம்ம நிம்மதியா இருந்தோம் அப்படின்லாம் இல்ல. அவர்களோடையே போராடக்கூடிய ஒரு ஆஹ் வாழ்க்கையாக தான் இந்த simma rasi என்பர்களுக்கு இருக்கு. அதுல இருந்து நமக்கு எப்ப விடுதலை அடையும், எப்போ நமக்கு அதுல இருந்து எல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இந்த simma rasi என்பர்களினுடைய எண்ணத்துல அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன்னா குழந்தைகளினுடைய வாழ்க்கைக்காக தான் நீங்க எவ்வளவு நாளும் போராட்டமாக இருந்தீங்க. அந்த போராட்டமே ஒரு வெறுமையாக ஆகும் போது, இது நாள் வரைக்கும் நம்ம போராடணுமே, அந்த குழந்தைக்காக தானே நம்ம போராடணும், அந்த குழந்தைகிட்ட இருந்தே நமக்கு இவ்வளவு பெரிய ஏமாற்றம் கிடைச்சிருக்கே அப்படின்ற போது நினைக்கும் போது அதுல இருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக போறாங்க இந்த simma rasi என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த simma rasi என்பர்களுக்கு இந்த மே மாதத்துல அந்த குழந்தைகள்னால சிறு பிரிவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய பதினோராம் இடத்துல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு அஹ் நன்மைகள்னால உங்களுக்கு ஒரு கெட்ட கெட்ட ஒரு நிகழ்வுகளும் நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கெடுதல்னால சில நன்மைகளும் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான், இரண்டும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த simma rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. வேலை சம்பந்தமான உயர்வுகளை நீங்க இந்த மாதத்துல எதிர்பார்க்க முடியாது. simma rasi என்பர்களுக்கு இந்த மாதத்துல நிறைய கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால அந்த வேலை உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் எங்களுக்கு இந்த மாதத்துல கிடைச்சிருமா? சில பேர் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நாங்க வேலையை விடலான்னு இருக்கிறோம், எங்களுக்கு உடனே வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதத்துல வேலை வாய்ப்புகள்ல சிக்கல்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. அதனால வேலை விடுறவங்க அடுத்த வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க வேலையை விடுறதுக்கு உண்டான ஒரு சாத்தியத்தை நீங்க எதிர்பார்த்து இருக்கலாம். அதனால கண்டிப்பாக வேலை சம்பந்தமான சில சிக்கல்கள் இருக்கு இந்த மே மாதத்துல இந்த simma rasi என்பர்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு இந்த அஷ்டம சனியோ இல்ல பதினோராம் இடத்துல இருக்கிற குருவோ இல்ல லக்னத்திலே அதாவது சந்திரன் மீதே பயணிக்கக்கூடிய அந்த கேதுவோ என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும் இந்த மே மாதத்துல கேட்டீங்கன்னா, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நிறைய ஒரு ஆஹ் ஒரு ஒரு அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு போகும்படி உங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கும் உங்களுடைய ஆபீஸ்ல இருந்து. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்களே அதற்குண்டான ஒரு முறைகள் எல்லாம் தேர்ந்தெடுத்திருப்பீங்க. நான் இங்க இருந்து வேற இடத்திற்கு வேலை செய்ய போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு அலக்கழிச்சல்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த simma rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மே மாதத்துல திருமணத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு இருக்கும். ஏன்னா திருமணம் பிக்ஸ் பண்ணி அடுத்து வேண்டான்னு சொல்றது, அடுத்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு உண்டான எல்லா ஒரு ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த திருமண தேதியை தள்ளி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இந்த simma rasi என்பவர்களுக்கு அந்த திருமணம் தொடர்பாக சில எதிர்மறையான ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. இந்த மாதத்துல திருமண புதுசா திருமண உறவுகள்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு இந்த மாதத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத யதார்த்தமான பேச்சுக்கள் ஒருவருடைய மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த மாதம் இந்த simma rasi என்பவர்களுக்கு இருக்கும். அதனால உங்களுடைய வார்த்தைகள்ல உங்களுடைய குடும்ப உறவுகள் மீது ரொம்ப கவனமாக பேச பேசுறது இந்த மாதத்துல இந்த simma rasi என்பவர்களுக்கு ஒரு அவசியமான ஒன்றா இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை க கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி பலன்கள், உங்களுக்கு சந்திர திசை செவ்வாய் புத்தியா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு சந்திர திசை ராகு புத்தியாக இருக்கலாம். இந்த மாதிரியான புத்திகள் இருக்கும்போது எங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடக்க போகுது? ஏன்னா உங்களுக்கு ராகு பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால அந்த மனைவி மூலமாக சில தொந்தரவுகள், கடன்கள், அடுத்து வியாதி தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த கோச்சார நிலவரப்படியும் தசாபுத்தியும் படியும் சேரும் போது எந்த பலன்கள் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்களும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், அடுத்து உங்களுடைய குழந்தைகளினுடைய பெயரை மாற்றம் செய்யணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.